ஜெய் மகரிஷி, மகிழ்வுடன் வாழ்க. என்னுடைய பெயர் நிர்மலா. நான் அரசு பள்ளியில ஆசிரியராக பணிபுரிஞ்சிட்டு இருக்கேன். இவங்க என்னுடைய மகள்கள் யாழினி, ஆதிரை. ஒரு சீடனுடைய வெற்றி, அவனுடைய சாதனை, அவனுடைய முன்னேற்றம், நீ இந்த எல்லாத்தையுமே தன்னுடைய மகிழ்ச்சியாக பாவித்து கருதக்கூடிய ஒரு அற்புதமான ஆத்ம ஞானம் அடைஞ்ச குரு கிடைக்கிறது மிகப்பெரிய பாக்கியம். எங்க எல்லாருக்கும் அந்த பாக்கியம் கிடைச்சிருக்கு. மகாயோகத்துல ஒவ்வொரு வருடமும் உலக சாதனை நிகழ்ச்சியை எதையும் செஞ்சு காட்ட முடியாத ஒரு சில விஷயங்களை செய்து காட்டி ஒரு சாமானியனை கூட சாதனையாளனா ஆக்க முடியும் அப்படின்னா அது மகாயோகத்துல மட்டும்தான் சாத்தியம். அது மட்டும் இல்லாம மிக மிக குறைவான கட்டணத்துல சாத்தியமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கும் வந்து சாத்தியம் அப்படின்னு பதில் சொல்லும் mahayogam. ஆஹ் இந்த வகையில Madurai யில இந்த வருடம் இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் விபரீத கரணி உலக சாதனை நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டாங்க. நாங்க மூணு பேரும் குடும்பமா இந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டோம். என்னுடைய மகள்களுக்கு இது மூன்றாவது உலக சாதனை, எனக்கு இது இரண்டாவது உலக சாதனை. இந்த உலக சாதனை நிகழ்ச்சிக்கு நான் போறதுக்கு முன்னாடி ரொம்ப பயம் இருந்துச்சு. ஏன்னா என்னுடைய உடம்புல உடல் உபாதைகள் இருந்துச்சு. கழுத்தெலும்பு தேய்மான பிரச்சனை, லோ பிபி, அப்புறம் அடிக்கடி பாடி ஹீட் ஆகுறதுன்னு இது மாதிரி நிறைய ப்ராப்ளம்ஸ் இருந்துச்சு. நான் வீட்டில் சொல்லும் பொழுது உன்னால முடியும், கண்டிப்பா பண்ணு அப்படின்னு சொன்னாங்க. இந்த ரெக்கார்டுக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா என்னுடைய உடம்புல இருக்கக்கூடிய வலி, வேதனை, பயம் இதுல எல்லாத்துலயும் இருந்து எனக்கு விடுதலை கிடைச்சது. அது மட்டும் இல்லாம மன மகிழ்ச்சியும் தன்னம்பிக்கையும் அதிகரிச்சிருக்கு. இந்த மன மகிழ்ச்சிக்கும் இந்த மாற்றத்திற்கும் இந்த உலக சாதனை நிகழ்ச்சிக்கும் மிக மிக உறுதுணையாக இருந்த எங்களுடைய குருதேவர் குணாநிதி மகரிஷிக்கும் எல்லா ரிஷிகளுக்கும் எல்லா மாஸ்டருக்கும் எங்களுடைய மனப்பூர்வமான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஜெய் மகரிஷி, மகிழ்வுடன் வாழ்க.